பிக் பாஸ் லைவ்ல டாஸ்கோட அப்டேட் வந்துருச்சு மக்களே. இது எவ்வளோ டிலே, எவ்வளோ நேரம் கழிச்சு அந்த டாஸ்கோட அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதில் குறிப்பாக டாஸ்கில் ஏகப்பட்ட ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வச்சிருக்காங்க. குறிப்பாக ரெண்டு டீமுமே இந்த டாஸ்க்கை முழு முயற்சியோட விளையாடணுன்ற கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இல்லைன்னா அடுத்த வாரம் அவங்களுக்கு ஒரு பெரிய ஆப்பு ஒன்று காத்திருக்குல்ல, அதனால கண்டிப்பாக ரெண்டு டீமுமே பயங்கரமாக எனர்ஜி கொடுத்து விளையாடுவாங்க. அப்படி என்ன அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அடுத்து வியானா மற்றும் எஃப்ஜே கிட்ட பேசின சில விஷயங்கள், அப்புறம் கமருதீன் மற்றும் பார்வதி அவங்க பண்ண அட்ராசிட்டிஸு, அதுக்கப்புறம் ஆதிரை போய் டைரக்டாக ஒரு உண்மையை கனிக்கிட்ட சொல்லியிருக்காங்க. கனியோட ரியாக்ஷன் என்னவா இருந்துச்சு அப்படின்றதையும் பார்க்கலாம். சாண்ட்ரியா மற்றும் வியானாவோட டாக்ஸ்ன்ற 5 விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, Nationalwoodstv உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்கள் பண்ணிடுங்க, மறக்காதீங்க கைஸ். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ராஜா ஐ மீன் ஜமீன்தாரும் நெக்லஸும் அப்படின்றது தான் டாஸ்க். ஓகே, இதுல ரெண்டு டீமா பிரிச்சு விட்டாங்க. அந்த பிரிச்சு விடுறதுல கூட பிக் பாஸ் என்ன சொல்லிட்டாருன்னா, நீங்க இதுல கூட பிரச்சனை பண்ணுவீங்க, இதுல கூட அடிச்சுப்பீங்க, நானே உங்களுக்கு டீமா பிரிச்சு கொடுக்குறேன்ற மாதிரி பிக் பாஸே ரெண்டு டீமை பிரிச்சு விட்டுருக்கார். ஆனா ஒரு டீமை பார்க்கும்போது ரொம்ப பயங்கரமான ஸ்ட்ராட்டஜி. சபரி, பார்வதி, எஃப்ஜே, சாண்ட்ரா, வியானா அந்த ஒரு குரூப் இருக்குல்ல, அது ஒரு பயங்கர ஒரு ஸ்ட்ராட்டஜி வைஸ் யோசிக்கிற ஒரு குரூப்பா இருக்கோ அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ண முடியுது நம்மளால. ஏன்னா எஃப்ஜே இருக்காப்புல, பார்வதி இருக்காங்க, சாண்ட்ரா இருக்கிறது வந்து கொஞ்சம் டஃப் ஃபைட் கொடுப்பாங்களோ அந்த டீம்ன்ற மாதிரி எனக்கு தோணுது. அந்த டீமை ரெண்டு டீமா பிரிச்சுட்டார் பிக் பாஸ். பிரிச்சுட்டு அந்த ஒரு நெக்லஸ் பாக்ஸ் எடுத்துன்னு வந்து வைக்கப்படும். அந்த நெக்லஸை பாதுகாக்கணும் ரெண்டு டீமும். இப்போ ஒரு டவுட் இருக்கும்ல, இப்போ அந்த நெக்லஸ் முழுக்க முழுக்க பாதுகாக்கப்பட்டா என்ன நடக்கும்னா ஒண்ணுமே நடக்காது. ஸோ இப்போ இந்த நெக்லஸை பாதுகாக்கணும், ரெண்டு டீமும் பாதுகாத்துறாங்க வீக்கெண்ட் வரையும்னா நோ ப்ராப்ளம். ஒருவேளை for example Sabari team, Parvathi and Sabari team போயிட்டு விக்ரம் டீம் கிட்ட இருந்த நெக்லஸை களவாண்டு அது இந்த டாஸ்க் முடிகிற வரையும் அவங்க கையில இருந்துருச்சுன்னா அவங்க கிடைக்க போற பவர் என்ன தெரியுமா? Nomination free. Nomination free அந்த டீம்ல இருக்கிற 8 பேருக்கும் கிடைச்சிரும். அவங்க நெக்லஸை தொலைச்சதால விக்ரம் டீம்ல இருக்கிற 8 பேருமே டைரக்ட் நாமினேஷன் போயிடுவாங்க. ஸோ அடுத்த வாரம் நாமினேஷன் ப்ராசஸே நடக்காது. 8 பேர் நாமினேஷன், 8 பேர் நாமினேஷன் இல்லாமல் தப்பிக்கப்படுவார் அப்படின்றது தான் டாஸ்கோட ரூல்ஸ். இதுக்கு நடுவில் நீங்கள் ஒரு வேளை நெக்லஸை தொலைச்சிட்டிங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா அந்த நெக்லஸை நீங்கள் தேடி கண்டுபிடிக்கிறதுக்கான டைமிங் இருக்குது. அந்த டாஸ்க்கு நடந்து முடிகிற வரையும் நீங்கள் தேடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்றத பிக் பாஸுமே சொல்லிட்டார். தொலைஞ்சிருச்சுன்றதுக்காக விட வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகேவா, இது ஒரு ரூல். ஒருவேளை ரெண்டு டீமுமே பாதுகாத்து வச்சிட்டாங்கன்னா இதுக்கு நடுவில் ஒரு சில சின்ன சின்ன டாஸ்க் நடக்குமா. ஒரு பக்கம் இதை பாதுகாக்கணும், இதுக்கு நடுவில் இவங்க சின்ன சின்ன டாஸ்கில் எந்த டீம் பாயிண்ட் அதிகமாக எடுக்குதோ அந்த டீம் வந்து கேப்டன்சி டாஸ்கில் பங்கேற்கும் வீக்கெண்டில். ஸோ அவங்களுக்கு ஒரு பெரிய அந்த பாயிண்ட் எடுத்து லீட் பண்ணுற டீமுக்கு வந்து பெரிய சன்மானங்கள் கிடைக்கும், தோக்கிற டீமுக்கு ஒரு தண்டனைகளுக்கும் கிடைக்கும் அப்படின்றதையும் ஓப்பனாக சொல்லிட்டாங்க. ஸோ தண்டனையும் இதுவும் இருக்குது.
ஸோ ஒன்று கேப்டன்சியில் போகலாம், இல்லை நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கலாம். இதே எந்த டீம் டிசைட் பண்ணுறாங்கன்றதை பொறுத்து தான் இந்த டாஸ்க் நகரப்போகுது. 24 மணி நேரம் டாஸ்க்குன்றதால நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கணுன்றதால ரெண்டு டீமுமே தீவிரமாக உழைப்பாங்க. இல்லைனா நம்மளத நம்ம பாதுகாக்கலைன்னா நம்ம நாமினேஷனில் போயிடுவோன்றது ஒவ்வொருத்தருக்கும் பயம் இருக்கும். அதனால கண்டிப்பாக அந்த டாஸ்க்கை உசுரை கொடுத்து விளையாடுவாங்கன்ற மாதிரி எனக்கு தோணுது. இது என்னோட பெர்ஸ்பெக்டிவ். நைட்டெல்லாம் நம்மளை முடிச்சு விட்டுருவாங்க தூங்க விடாம அப்படின்ற மாதிரி தான் நான் யோசிக்கிறேன். ஓகே, பிக் பாஸ் வந்து அந்த அனௌன்ஸ்மெண்ட்டுமே கொடுத்துட்டாரு. கொடுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேரக்டர் சிக்ஸ் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி இப்போ எல்லாருமே லைவ்ல அவங்களுக்கான கேரக்டர் டிசைனை வந்து பிக் பாஸ் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரு. ஆக்சுவலாக டாஸ்க் ஏன் இவ்வளோ டிலே அப்படின்றது பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டு இருந்தது. So Bigg Boss team had other plan. அவங்க என்ன பண்ணாங்க, ஃபிசிக்கல் டாஸ்க் வைக்கலான்னு பிளான் பண்ணதாக ஒரு தகவல். அது கடைசியில் மழை பெஞ்சதால எல்லாமே கொலாப்ஸ் ஆகி இந்த பிளான் பிக்கு போயிருக்காங்கன்ற மாதிரி தான் வருகிறது. ஸோ ஃபிசிக்கல் டாஸ்க்காக இருந்தால் நல்லா இருந்திருக்கும், நானும் அதை எதிர்பார்த்தேன். பட் மிஸ் ஆயிடுச்சு. பட் இந்த டாஸ்க்கை நல்லா பண்ணுவாங்கன்ற எதிர்பார்ப்போட பார்ப்போம், வேற வழி கிடையாது. அடுத்ததாக லைவ்ல வியானா மற்றும் சாண்ட்ரா. இதில் குறிப்பாக சாண்ட்ராவோட பல பிரச்சனை, என்ன பிரச்சனைனே தெரில. அவங்க ஒரு பக்கம் கோச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்து வியானா சொல்றாங்க, நான் தான் விக்ரம் அப்படிலாம் போட்டு விட்டேன். ஏன்னா ஒரு பக்கம் டவுட்டு, சாண்ட்ரா மற்றும் பார்வதியை வச்சு கேம் விளையாடுறாங்க, இதெல்லாம் பண்றாங்கன்றது யார் சொன்னதா இருக்கணும்ன்ற மாதிரி வியா பேசிட்டு இருக்கும்போது வியானாவே சொல்லிக்கிறாங்க, நான் தான் சொன்னேன், அவர் நீங்க போய் உங்களை ட்ரிகர் பண்ணா நீங்க ரியாக்ட் பண்றீங்க, அவர் ரியாக்ட் பண்றாரு, அதுக்குள்ள ஒரு சம்பவங்கள்லாம் நடக்குது, அதை நான் நோட்டீஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றதால தான் நான் பண்ணேன்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. இதுக்கான மூல காரணம் எங்க தெரியுமா, ஆதிரை வந்து நேற்று ஸ்கிட்டில் போட்டு விட்டுருப்பாங்க. அந்த டைலாகை பிடிச்சி தான் வியானா போய் நாமினேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ வெளியே விக்ரமுக்கு ஒரு நல்ல பேஸ் இருக்குன்றது வியானாக்கு ஆதிரை மூலியமா தெரிஞ்சிருச்சு. அதனுடைய வெளிப்பாடாதான் போய் ஒரு பக்கம் அட்டாக் பண்ணுது. இன்னொரு பக்கம் சாண்ட்ராவா கரெக்ட் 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 அப்படின்ற மாதிரி சாண்ட்ராவும் அந்த விஷயத்தை கேட்டுக்கிட்டு ஒரு பக்கம் அவங்களும் நகர்ந்துட்டு இருக்கிற மூமெண்ட்டை நம்மளால பார்க்க முடியுது. ஓகேவா? அடுத்து எல்லாரும் சாப்பிட வராங்க. பார்வதி மற்றும் கமருதீன் டைனிங் டேபிள் உட்காந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, கமருதீன் என்ன நீ என்ன டல்லா இருக்க, என்னடா ஆச்சு, என்ன ஆச்சு அப்படின்னும் போது, நான்லாம் டல்லா இல்லை பாரு, நான் ஜாலியாக சந்தோஷமா தான் இருக்கேன், நீ அப்படிலாம் எடுத்துக்காத, I am very happy Paru, don't worry don't feel அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நான் ஃபீலா இல்லை, உன் முகத்தை பார்த்தா அப்படி தோணுதுடா அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து நீ நல்லவனா கெட்டவனா, கமருதீனா இல்லை அந்த சீரியல் குமரனா, என்ன என்னால் உன்னை புரிஞ்சிக்க முடியலையாடா அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, அப்படிலாம் இல்லை பாரு, ஃப்ரீயாக விடு, நம்ம ஜாலியாக இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம்ன்ற மாதிரி அங்கே டிஸ்கஷன் போது அவங்க கொஞ்சிறது என்ன, கொலாவுறது என்ன, இதில் குறிப்பாக ஸோ கண்ணு திறந்தா கண்ணு முன்னாடி நீ தான் நிற்கிறேன்ற மாதிரி சொன்ன போதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுடா கமரு அப்படின்ற மாதிரி அவங்களோட ஃபீலிங்ஸை எக்ஸ்பிரஸ் பண்ணுறாங்களாம். சரி, இந்த கன்றாவி தான் நம்ம ஒரு பக்கம் பார்க்கணும்னு கேமரா மாத்துறாங்கன்னா, அடுத்து இன்னொரு ஆங்கிள் பார்த்தீங்கன்னா வியானா மற்றும் எஃப்ஜே. அதில் வியானா என்ன சொல்கிறாங்கன்னா, 2%, அந்த 2% எனக்கு உன் மேலே எனக்கு ஒரு அஃபெக்ஷன், சாரி என் மேலே உனக்கு ஒரு அஃபெக்ஷன் இருக்குன்னு நான் பார்க்குறேன், நான் எங்கே இருந்தாலும் அங்கே வந்து நிற்கிறேன், எனக்காக வந்து கேர் பண்ணுற, எனக்காக வந்து பேசுகிற, இதெல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத சொல்கிறாங்க, ஒரு ரியாக்ஷனோட சொல்கிறாங்க.
அடுத்து இன்னொரு பாயிண்ட் என்ன மென்ஷன் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு பாயிண்ட் டிசப்பாயிண்ட்னா பல டைம்ஸ் என்னை இரிட்டேட் பண்ணுவேன், பேசலை நான் ஏதாவது சொல்லிட்டேன்னா அப்படியே கிளம்பி போயிடுறேன், அதை மட்டும் தான் எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி இந்த ஒரு டிஸ்கஷன். இப்போ கேட்டால் இதை ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு சொல்லுவீங்க, இதை நாங்கள் நம்பணும்ல அப்படின்ற மாதிரி தான் நமக்கு இருக்கு. ஸோ எங்கேயோ சமத்தியா நீயும் வாங்க போகிறோமா அப்படின்ற வாங்குற வரையும் இப்படி தான் இருப்ப. எப்படி நீ ஒரு இந்த விஷயத்தை அவாய்ட் பண்ணுறியோ உன் கேமுக்கும் நல்லது, எஃப்ஜேக்கும் நல்லது. Already FJ out of track போயிட்டு இருக்கு. இதில் வியானாவோட கேமை காப்பாற்றிங்கன்னா அது வியானா முடிவு பண்ணும். ஆனால் அந்த பொண்ணு காப்பாற்றுற நிலைமையில இல்லை, அதை அளவு மீறி தான் போக போகுதுன்ற ஒரு எடுத்துக்காட்டு நமக்கு தெரியுது. இது ஒரு பக்கம் நடக்குதா. அடுத்து வெளியே பார்த்தீங்கன்னா ஆதிரை மற்றும் கனி என்னடா எதுவுமே பேசலையே அப்படின்னு பார்த்தா ஒரு விஷயத்த வந்து பட்டுன்னு சொல்றாங்க கனி கிட்ட. என்னன்னா, நான் கூட இவன் கூட போயிட்டு தான் பல கேஸ் வாங்குறேன், யார் கூட, எஃப்ஜே கூட போயிட்டு தான் நான் பல கேஸ் வாங்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் அவனுக்கு கூட தான் பல அட்வைசஸ்லாம் பண்ணியிருக்கேன், பட் எதுவுமே எபிசோடில் காட்டியிருக்க மாட்டாங்க, போட்டிருக்க மாட்டாங்கன்ற மாதிரி கனி சொல்கிறாங்க. அதுலேயும் போன வாரம் வெள்ளிக்கிழமை தான் நிறைய விஷயங்கள் அவனுக்கு அட்வைஸ் பண்ண சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன் அப்படின்னும் போது ஆதிரையில் பேசு பேசு அப்படின்ற மாதிரி சைலண்டாக எதையுமே கண்டாதுக்காத மாதிரி ஒரு ரியாக்ஷனை காமிச்சிட்டு போகிறாங்க ஆதிரை. ஓகே, ரொம்ப தெளிவாக தான் ஆதிரை செயல்படுறாங்கன்றது நம்மளால தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. சரி இவ்வளோதானான்னு பார்த்தா அடுத்து விக்ரம் கிட்ட போயிட்டு கனி பல விஷயங்கள் வளர்றாங்க. ஆதிரை வந்து என்கிட்ட என்ன தெரியுமா சொன்னா, என் மேலே செம கோவத்துலையும் காண்டில் இருந்திருக்கா, அதனால தான் சரியா பேச முடியல, இதெல்லாம் பண்ண முடியல அப்படின்னு சொன்னாங்க. வீட்டுக்கு வெளில போய் பார்த்ததுல எனக்கு கொஞ்சம் மன அதிருப்தி இருந்தது உங்க மேல அப்படின்றதையும் சொல்றாங்க. குறிப்பா எஃப்ஜே கூட இவங்க நடந்துக்கிற விதத்தால செம பாதிப்பு இருக்குல்ல, அந்த ஒரு விஷயம் தான் அப்படின்றது. ஏன்னா கனி நாமினேஷன் வந்தது ஆதிரை ஒரு ஓட்டால தான். அதை சொல்லிட்டு அவனுக்கு சப்போர்ட்டா இருந்ததும் அவனோட விஷயங்கள் சொல்லாத அவ கொஞ்சம் அப்செட்டா இருக்கா போல, அதனாலதான் இப்படிலாம் உட்காந்து பேசிட்டு இருக்கான்ற டிஸ்கஷனுமே அங்க ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பிரஜன் இருக்கார் இல்லையா, எத்தனை நாள் இவங்க என் கூட பேசாம இருக்குன்னு நானும் பாக்குறேன், சவால் விட்டுறேன், நானா போய் பேச மாட்டேன், அவங்க பேசுற வரையும் நான் இப்படியே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி பேசுனாங்க. ஏன்னா பிரஜன் சாண்ட்ராக்குள்ள அவங்க ஃபீல் பண்றாங்க, இவர் கடைசி வரையும் போவே இல்லை, நான் ஒரு கோ கண்டஸ்டன்ஸா கேம் விளையாடுவேன்ற மாதிரி உட்காந்துட்டாரு. இதன் மூலியமா ஏதாவது ஒரு விஷயத்தை கிரியேட் ஆயிரும்ன்றதுக்கு ஆக்சுவலா என்ன பிரச்சனைன்னு தெரியல, அந்த நீடிப்பு துண்டிப்புல ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் ஃபேமிலியை மிஸ் பண்றாங்க போல அவங்க குழந்தைங்கள. இந்த என்ன பிரச்சனைன்னு யாருக்கிட்டுமே ஓப்பனா சொல்ல மாட்டாங்க. திவ்யாவுக்குமே ஒரு பக்கம் அப்செட் ஆயிருக்காங்க. ஏன்னா ஒரு பக்கம் பார்வதி கிட்ட சிரிச்சு பேசுறாங்க, வியானா கூட சிரிச்சு பேசுறாங்க. திவ்யா போனா திவ்யா கிட்ட பேச மாட்டாங்க சாண்ட்ரா. அதுவே திவ்யா ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு, இன்னொரு பக்கம் பிரஜன் எனக்கு கவலை இல்லைங்க, நான் கேமை பார்க்க போறேங்க, கேமை ஃபோக்கஸ் பண்ண போறேங்க, இதை வச்சு என்ன யாராவது எது சொல்லுவாங்க, எனக்கு அது எதுக்கு, நான் சபதம் எடுக்கிறேன் ஐயா, நானா எத்தனை நாள் அவங்க பேசாம இருக்கேன்னு நானும் பாக்குறேன், நானா போய் பேச மாட்டேன், நானா இது பண்ண மாட்டேன்ற மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஸோ இதுதான் தற்போதைய லைவ்ல நடந்த சம்பவங்கள். கொஞ்சம் லைட் கீட் அட்ஜஸ்ட் பண்ணிங்க, கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு, ஃபோனோட கேமரா ஃபிளாஷ்ல தான் இழுத்துட்டு இருக்கேன். ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.